ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஹேர் ஃபால்ஸு, ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து வரதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது எதனால் வருது, நம்ம உடம்புல ஹீட் அதிகமாக இருக்கா இல்லை கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கா அப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்குண்டான தீர்வை நம்ம உணவு மூலயமா உள்ளே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளிப்பூச்சா வேறு க்ரீமெல்லாம் வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. அந்த உற்சாகத்தோட இன்றைக்கி ஒரு வீடியோ. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசிஓடி பிசிஓடி அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து நிறைய பெண்களுக்கு, அதாவது சொல்லப்போனால் பதினஞ்சு வயசுலேருந்து இந்த ப்ராப்ளம் ஆரம்பிக்குது பெண்களுக்கு. இது வந்து முப்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வயசு கடந்து அந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து இதுக்கு சர்ஜரியோ இல்லை இங்கிலீஷ் மருந்தோ இதெல்லாம் கிடையாது. இதை வந்து நம்ம வீட்டிலேயே தான் சரி பண்ணணும். எப்படி அப்படின்னா, சின்ன சின்ன யோகா, எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவு முறை, அப்புறம் அதுக்கான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் மாதிரி, அது வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது. அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு ட்ரிங்க்ஸ் இருக்குது. அதை குடிப்பதன் மூலயமா அந்த நீர்க்கட்டிகளை வந்து நம்ம அமுங்க செய்யலாம். பின்ன இதுக்கு வந்து ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணால் அது தீர்வே கிடையாது. அது திருப்பி திருப்பி வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரநூறு எம்எல் தண்ணியில் ஒரு ரெண்டு பல் பூண்டு, மூணு மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். அதாவது இரநூறு எம்எல் தண்ணி நூறு எம்எல் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு நம்ம வந்து நம்ம குடிக்கிற சூடு இருக்கும்போது நம்ம வந்து அதை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். அதாவது பீரியட்ஸ் ஆன நாளிலிருந்து நம்ம வந்து தொடர்ந்து அதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கட்டிகள் வந்து அப்படியே அமுங்க செய்யுது. இந்த இதை ச ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த நாள், அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் டெய்லி நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிசிஓடி ப்ராப்ளம் உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு இருக்குது இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கு யாருக்காவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். இறைச்சி சாப்பிடக்கூடாது, அதாவது கோழி, ஆடு இதை வந்து தவிர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதாவில் மைதாவால் ஆன உணவுகளையும் தவிர்க்கணும், பொரித்த உணவுகளை தவிர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக தவிர்க்க வேண்டியது இனிப்பு. இனிப்பு வந்து சேர்த்தணும் அப்படின்னா அந்த கட்டிகள் வந்து பெருசாகுது. அதனால் முக்கியமாக இனிப்பு தொடவே கூடாது. கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, கருப்பட்டியாக இருந்தாலும் சரி, வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே நம்ம வந்து கொஞ்சமாக தான் போட்டுக்கணும், நிறையா சேர்க்கவே கூடாது. இல்லை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதாவாலான உணவு எந்த உணவையும் நம்ம சாப்பிடக்கூடாது. அது சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கட்டிகள் மேலும் வளருது.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ராகி, கோதுமை, அதுக்கப்புறம் வந்து காய்கறி வகைகள் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கட்டிகளை சீக்கிரமே குணப்படுத்தி நம்ம அந்த பிசிஓடியிலேருந்து குணமாயிடலாம். இது எப்போ வந்து குணப்படுத்த முடியாத எல்லைக்கு போகுது அப்படின்னா நம்ம அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா தான் அது வந்து பெரிய பிரச்சனையில் சில கட்டிகள் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். அதனால் அது இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான தீர்வுகளை நம்ம வந்து இது பண்ணிருக்கணும். பீரியட்ஸே வரல ஜாலி அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. சிலருக்கெல்லாம் வந்து ஒரு வருஷம் பீரியட்ஸும் ஆகாமல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதத்துக்கு ஒருக்கா அப்படி ஆகிறதுனால அப்பா ரொம்ப சௌரியமாக போச்சு, ஒரு தொல்லையிலேருந்து விடுதலை கிடச்சிது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுக்காமல் அதை விடும்போது தான் அது வந்து சில கட்டிகள் அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடும். அதனால் பெண்களுக்கு அது மாதம் மாதம் வர்றது தான் நல்லது. அதனால் இந்த உணவு முறைகள் உணவு முறைகளை மாற்றம் கொண்டு வாங்க. இந்த சில தவிர்க்க வேண்டிய உணவுகளை தவிர்த்துட்டு இந்த பிசிஓ யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணி சீக்கிரமாக இந்த பிசிஓடியிலேருந்து நம்ம வெளியே வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இந்த இன்னைக்கு ஒரு ஹெல்த் டிங்ஸ் இது. நாளைக்கும் அடுத்த நாள் இனி டெய்லியும் வந்து ஒவ்வொரு ஹெல்த் டிங்ஸ் நான் சொல்கிறேன். அதாவது பிசிஓடி கட்டிகள் குறையறதுக்கான ஹெல்த் டிங்ஸை நான் வந்து போ அவ்வளோ ஒரு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலைல எந்திரிச்சிலேருந்தே மழை, கடைக்கு போக முடியல, வீட்டில் காய்கறியும் இல்லை. சரி பார்த்திங்கன்னா வீட்லேயே முருங்கைக்கீரை இருக்குது. இப்போ வா அந்த முருங்கைக்கீரை தான் நான் பறிச்சுட்டு வர போகிறேன். முருங்கைக்கீரை பறிச்சாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பருப்பில் போட்டு செய்யும்போது இது கிடைய மாட்டோம். மற்ற கீரையெல்லாம் கிடையும், ஆனால் முருங்கைக்கீரையை நாங்கள் கிடைய மாட்டோம். ஆனால் வந்து நிறைய பேர் கடைஞ்சி வீடியோலாம் போட்டிருக்காங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து இதை கடைஞ்சி பார்க்க போகிறேன். முருங்கைக்கீரை பருப்பில் போட்டு கடைஞ்சி எப்படி செய்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
முருங்கைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா உருவி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு குக்கர் வச்சு பருப்பு போட்டு அதில் வந்து ரெண்டு பல் பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் நான் முருங்கைக்கீரையை சேர்க்க போகிறேன். ஏன்னா முருங்கைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா குக்கர்லேயோ அல்லது மூடி போட்டோ நம்ம வேக வைக்கக்கூடாது, அது நச்சுத்தன்மை ஆயிரும். இப்போ வந்து இது வேகட்டும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நான் எப்படி முருங்கை கீரையை சேர்க்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூணு விசில் வந்துருச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு ஜீரகம் மட்டும் போட்டு சின்ன வெங்காயம், வரமிளகா இதை போட்டு தாளித்து நம்ம இந்த வெந்த பருப்பில் இதை போ ஊற்ற போகிறோம். இதை ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் நான் ஃபஸ்ட்டு சேர்க்கல. ஏன்னா குக்கர்லலாம் அந்த மஞ்சத்தூள் வரும் விசில் வரும்போது. அதனால் நான் வந்து இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதையும் சேர்த்து இந்த தாளித்ததும் கொட்டிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கீரை வேகிற அளவுக்கு தண்ணி பார்த்து வச்சுட்டு இப்போ அந்த தண்ணி கொதிச்சோன்னே கீரையை வந்து நம்ம கழுவி வச்சுருந்த கீரையை இப்போ எடுத்து போட போகிறோம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த கீரை வந்து ஒரே கொதியில் வெந்துடும். ரொம்ப நேரம் முருங்கைக்கீரையை விடக்கூடாது, ஏன்னா ஒரு புளிப்புத்தன்மை வந்துடும். கீரையும் பார்த்திங்கன்னா கருப்பாக மாறிடும். அதனால் ஒரு கொதி வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம். இப்போ கீரை வெந்துருச்சு. இதை வந்து நான் வந்து கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பருப்பாமத்து இருந்தால் பருப்பாமத்தில் கடையலாம், இல்லை மிக்சி ஜாரில் போட்டு. இந்த முருங்கைக்கீரையில் வலுவழுப்பு தன்மை இருக்கிறனால பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி நம்ம வந்து இதை கடைஞ்சிடலாம். இதை அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இப்போ நான் கடைஞ்சிட்டு வந்துட்டேன் கடைஞ்சிட்டு வந்துட்டேன். இதை திருப்பி வந்து அடுப்பில் ஒரே ஒரு கொதி வச்சு நான் வந்து இப்போ வந்து சாப்பிட போகிறேன். நான் வந்து ஒன்றும் பாதியமாக தான் கடைஞ்சிருக்கேன், ஏன்னா முருங்கைக்கீரை வலுவழுப்பாக இருக்கும். இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கடைஞ்சிட்டு இப்போ இந்த கீரையை ஊற்றி இதில் வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
முருங்கைக்கீரை கடையிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரையில் வந்து கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை இருக்கிறனால நம்ம வந்து அதை வந்து நல்லா கடையாமல் ஒன்றும் பாதியமாக கடைஞ்சோம் அப்படின்னா அந்த வலுவழுப்பு இருக்காது. சும்மா ஒரு ரெண்டு மூணு ஓட்டு மட்டும் ஓட்டி முருங்கைக்கீரை கடைஞ்சிடலாம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை கடைய மாட்டோம். மற்ற எல்லா கீரையும் கடைஞ்சி பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிடுவோம். ஆனால் முருங்கைக்கீரையை இப்போ பருப்பில் போட்டு கடையிறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. இப்போ கடைஞ்சி கடைஞ்சி நெய் ஊற்றி சாப்பிட்டாச்சு, சூப்பராக இருக்குது. இது முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குது. அதனால முருங்கைக்கீரையை வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அது ஏதாவது ஒரு வகையில் நம்ம சாப்பிட்லாம். முத்துன முருங்கைக்கீரை எடுத்துட்டா தான் பிரச்சனை. நம்ம வந்து இளம் கீரையாக பொரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால இளங்கீரையாக சாப்பிடும்போது அவ்வளோ சத்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.